மருத்துவத்துறையில் சாதிக்கணும் ஆர்வம் மிக்க ஒரு மூமினான பிள்ளை என்ன செய்யணும் அப்படின்னா மருந்து கண்டறியணும் அந்த மருந்து கண்டறிவது தான் ஒரு மூமினான பிள்ளையினுடைய கடமை அதன் பிறகு தான் சிகிச்சை அளிக்கணும் செகண்டரி தான் வந்து ட்ரீட்மெண்ட்டு முதல்ல ஒரு ஒரு காலத்திலையும் பெருகக்கூடிய நோய்கள் இருக்குது பாருங்க அந்த நோய்களுக்கு மருந்தை கண்டறிய வேண்டிய கடமையை சுமந்தவர்கள் மூமினான பிள்ளைகள் அப்போ மருந்து கண்டறிவதற்கான அற்புதமான ஒரு படிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷம் பயோமெடிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு படிப்பு இன்றைக்கு நவீன உலகம் உயிரியல் தொடர்பான அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியதாக இருக்குது அந்த படிப்பு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள் பயோமெடிக்கல் சயின்ஸில் என்னென்ன ஏரியா கவர் செய்யப்படுது அப்படின்னு பாருங்கள் எல்லாமே கவர் ஆகும் இதுதான் படிப்பு இப்படித்தான் படிக்கணும் அப்போ இது எங்கே லீட் பண்ணுவோங்களை அப்படின்னா உங்களுடைய வாழ்வை பயனுள்ளதாக்கும் நீங்கள் வாழ்ந்ததற்கான சுவடை ஏற்படுத்தும் உங்கள் மூலமாக உயிர்கள் பலனடைந்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அது மாத்திரமல்ல பயோமெடிக்கல் சயின்ஸ் முடிச்சுட்டு எம்எஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் ரிசர்ச்சில் அது முழுக்க முழுக்க ஆராய்ச்சித்துறை ஏன்னா மருந்து கண்டறிவது தானே எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஆராய்ச்சி செய்கிறது அதில் நீங்கள் பிஹெச்டி பண்ணுறீங்க ரிசர்ச்சில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய காலத்தில் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் சரி அரபு நாடுகள்லேயும் சரி அற்புதமான வாய்ப்பு அவங்க இவங்க அவங்க அங்கே யாரை எதிர்பார்க்குறாங்க அரபு நாடுகள் அப்படின்னா இந்த மாதிரி பயனுள்ள துறையில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய பெஸ்ட் மைண்டை தான் எதிர்பார்க்குறாங்க மாத சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் இப்போ அவங்களுக்கு தேவையில்லை ஆனால் அப்படி போகணுங்கிற அவசியமும் நமக்கு இல்லை அதனால் கிங் அப்துல்லா யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு ஜித்தாவில் இருக்குது பாருங்கள் கோடிகளில் கொட்டுறாங்க உலகத்தில் பெஸ்ட்டு மைண்ட் எடுக்கிறாங்க பயோமெடிக்கல் சயின்ஸில் ரிசர்ச் பண்ணக்கூடிய பெஸ்ட்டு மைண்ட் எடுக்கிறாங்க அதனால் அதையும் பார்த்துட்டு நான் ஆராய்ச்சியாளராக உருவாகி வரணும் மருத்துவத்துறையில் மகத்தான சாதனை மிக்கவனாக உருவாகி வரணும் மருந்து எவ்வளவு பெரிய கடுமையான நோயாக இருக்கட்டும் முதல்ல மருந்தை தான் அந்த பிறகு தான் நோய் மருந்துக்கு உட்பட்டது தான் நோய் அந்த மருந்தை யார் கண்டறியிறது யாருக்கு கடமை அதனால நான் நீட்டுக்கு போய் ஒரு லட்சமாக பல லட்சங்கள் செலவு பண்ணி மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த வருஷம் நான் வந்துட்டு இன்னும் ரெண்டு வருஷம் அதுக்கு செலவு பண்ணுவேன் இன்னும் மூணு வருஷம் அதெல்லாம் வந்து மடத்தனத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது அந்த காசையும் அந்த நேரத்தையும் இந்த பயோமெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் செலவிடுங்க நீங்கள் எந்த காலேஜில் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜ்லேயோ ப்ரைவேட் காலேஜிலையோ நீங்கள் சேர்ந்துட்டு நான் இந்த மாதிரி சேர்ந்துருக்குறேன் பயோமெடிக்கல் சயின்ஸில் அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் வாட்ஸ்அப்பில் தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கத்தினுடைய நம்பருக்கு நீங்கள் விடுங்க அல்லது என் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க உங்களை அழகாக அப்படியே அந்த பிடி கையை பிடிச்சி கொண்டுட்டு போகிற மாதிரி ரிசர்ச் நோக்கி அதுக்கான எல்லா பயிற்சியும் நாங்கள் கொடுக்குறோம் சரியா அல்லா லேசாகி தருவோம் பயோமெடிக்கல் சயின்ஸ் என்ற படிப்பில் இங்கே விட்டுறாதீங்க காலத்தையும் பணத்தையும் விரயமாக்க வேண்டாம் அற்புதமான வாய்ப்பு